அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முஹம்மது ஆஹில். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் எடுத்திருக்கும் தலைப்பு நபிநேசன் நம் சுவாசம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், கால அல்லாஹு தஆலா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் இன் குன்தும் தஹிப்புன்னல்லாஹ வத்தபியூனி யுஹிப்புகுமுல்லாஹு யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். நபியே, நீங்கள் கூறியதாக, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பீர்களானால் என்னை பின்பற்றுங்கள், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை உங்களுக்காக மன்னிப்பான். மேலும் அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் மிக்க கருணை உடையவனாகவும் இருக்கிறான். அன் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால் காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுக்மினு அஹதுக்கும் அத்தா அகூனு ஹப்ப இலைஹி மின் வலதிஹி வாலிதிஹி வன்னாசி யஜ்மாயின். நான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், அவரது தந்தை, மகன் மற்றும் மனிதர்களை விட நான் அவருக்கு பிரியமாக இருக்கும் வரை உங்களில் யாரும் நம்ப மாட்டார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைபிடித்த சுன்னத்துக்களை நாமும் கடைபிடித்து வாழ்ந்தோம் என்றால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை கொடுப்பான். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நடந்த ஒரு சிறிய சம்பவத்தை பார்த்து பார்க்கலாம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வீட்டுக்கு சென்றார். அங்கே சென்று முதல் தடவை கதவை தட்டிய போது அந்த சஹாபி கதவை திறக்கவில்லை. எப்பொழுதுமே தெரியும், நமக்கெல்லாம் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த விஷயம் செய்தாலும் மூன்று முறை செய்வார்கள் என்று. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது தடவை அந்த சஹாபி வீட்டின் கதவை தட்டினார். அப்பொழுதும் அந்த சஹாபி கதவை திறக்கவில்லை. பிறகு மூன்றாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி வீட்டின் கதவை தட்டினார். அப்பொழுதும் அந்த சஹாபி கதவை திறக்கவில்லை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்படலாம் என திரும்பிய போது அந்த சஹாபி கதவை திறந்து அஸ்ஸலாமு அலைக்கும் நபியே வாருங்கள் என கூறினார். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், ஏன் நீங்கள் கதவை திறக்க இவ்வளோ நேரம் ஆனது என கேட்டபோது அந்த சஹாபி கூறினார், நபியே, நான் அக்கதவுக்கு அருகிலே தான் நின்று கொண்டிருந்தேன். நீங்கள் எந்த விஷயம் செய்தாலும் மூன்று முறை செய்வீர்கள் என்று தெரியும். அந்த காரணத்தினால் நான் காத்திருந்தேன். மூன்று முறை கதவை தட்டிய பிறகு நான் கதவை திறந்தேன். மூன்றாவது முறை கதவை தட்டிய பிறகு நான் கதவை திறந்தேன் என கூறினார். இதிலே தெரிந்திருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களும் சஹாபாக்களும் எவ்வளோ நேசித்திருப்பார்கள் என்று. இன்னொரு சம்பவத்தை பார்த்து பார்க்கலாம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹல்காவில் இருந்தார்கள்.
அப்பொழுது இடதா இடதுபுறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். வலதுபுறம் ஒரு சிறுவர் அமர்ந்திருந்தார். பேசிக்கொண்டிருக்கும் போது ஒரு சஹாபி பால் கொண்டு வந்து கொடுத்தார். எப்பொழுதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்-, எந்த விஷயம் செய்வதாக இருந்தாலும் வலதுபுறத்திலிருந்து தான் செய்வார்கள். அப்பொழுது அந்த சிறுவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், ஏன் நான் முதலில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுக்கிறேன், பிறகு உனக்கு கொடுக்கிறேன் என கூறினார். ஏன் கேட்டால் அவர்தான் எல்லாத்தோட பெரிய சஹாபி என கூறினார். அதுக்கு அந்த சிறுவர், நபியே, நீங்கள் குடித்த கிளாஸில் நான் குடிப்பதற்கு மிகவும் பெருமைப்படுகிறேன், அதனால் நான் தான் முதலில் குடிப்பேன் என கேட்டு வாங்கி குடித்தார். இதிலே தெரிந்திருக்கும் மக்களும் சஹாபாக்களும் எவ்வளோ ம-, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசித்திருப்பார்கள் என்று. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபாகத்தை பற்றி பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஆகுவதற்கு முன்னாடி மக்கள் வந்து அவரை அல் அமீன் அல் ஷாதிக் அப்படி என்று அழைப்பார்கள். அப்பொழுது மக்கள் அவர் மேலே ரொம்ப பிரியமாக இருந்தார்கள். ஆனால் நபி வந்து நபி என அறிவித்த பிறகு மக்கள் வந்து இவர் பொய் பேசுவர், இவர் பொய் சொல்லுவார் அப்படி என சொல்லி பொய் பேசுவர் என சொல்லி கொண்டு இருந்தார்கள். எல்லாத்துமிடம் பொய் பேசுவர், இவர் பொய்யானவர் அப்படின்னு என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாதையில் செல்வார்கள். அந்த பாதையில் ஒரு வீடு இருக்கும். அந்த வீடிலிருந்து ஒரு பெண்மணி குப்பை எல்லாமே கட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே வீசியிருப்பார்கள். வீசும்போது நபி எதுவுமே கூறவில்லை. நபி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான சுபாவம் கொண்ட ஒரு நபி. ஆனால் நபி மேலே வீசும் போது நபி ஒன்றுமே சொல்லாமல் அந்த குப்பையை ஓரமாக ஒதுக்கி எல்லாமே நீட்டாக ஓரமாக ஒதுக்கிவிட்டு நபி சென்று விட்டார். பிறகு இரண்டாவது நாளும் நபி அந்த பாதையில் செல்லும் போது குப்பையை எடுத்து அந்த பெண்மணி வீசுவார். அப்பொழுது நபி எதுவும் சொல்லாமல் அந்த குப்பையை ஓரமாக தள்ளி வைத்து விட்டு சென்று விடுவார். இப்பொழுது டெய்லியும் சென்று கொண்டே இருந்தார்கள். ஒரு நாள் அந்த பெண்மணி குப்பையை வீசவில்லை நபி மேலே. உடனே நபி அவர்களின் வீட்டுக்கு சென்று கதவை தட்டி அந்த பெண்மணியை அழைத்து என்னாச்சு என கேட்டபோது, எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு என கூறினார். அதுக்கு நபி இருந்து கொண்டு உடனே அவர்களுக்கு ம மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுத்து நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவரை நல்ல விதமாக பார்த்து கொண்டார். அப்புறம் அந்த பெண்மணி கூறினார், நான் டெய்லியும் உங்கள் மேலே குப்பை வீசி கொண்டிருந்தேன், ஆனால் நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லையே, எனக்கு இப்போ உடம்பு சரியில்லை என சொன்ன பிறகு நீங்கள் நல்லா பார்த்து கொண்டீர்கள் என சொல்லி அந்த பெண்மணி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு நபியிடம் மன்னிப்பு கேட்டு அவரும் இஸ்லாத்துக்கு மாறிவிட்டார்கள். இதிலே தெரிந்திருக்கும் நபி மேலே எப்படி நேசித்திருப்பார்கள் என்று. நபியோட சுபாவமும் அதே மாதிரி இருக்கும். ரொம்ப எளிமையான ஒரு சுபாகம் கொண்ட ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என கூறலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு சுபாகம் நபியிடம் இருந்தது. அந்த பெண்மணியும் இஸ்லாத்துக்கு மாறிவிட்டார்கள். அதே போன்று நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசித்து அவர்களின் சுன்னத்தை கடைபிடித்து வாழ்வதற்கு நமக்கும் இந்த உலகத்தில் இருக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிருதவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.